வணக்கம். இந்த மழையிலேயே நீங்க எங்க இது பண்ணிருக்கீங்க? இப்ப எப்படி இருக்கு இந்த மழையில போறது உங்களுக்கு?
கஷ்டமாக தான் இருக்கு.
ம்
இருந்தாலும் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எங்கள் அண்ணன் பேரனுக்கு.
ம் ம்
அதனால சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் நான்.
இப்போ இந்த ஏரியாவோட தண்ணி நிற்கிறது, நீங்க போற ஏரியால எப்படி இருக்குன்னு தெரியல.
தெரியல, அதெல்லாம் நான் யோசிக்கல.
ம் ம்
சரி, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, வெளியும் வர முடியல அவங்களால, அதனால தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு
ம் இப்போ தண்ணியோட அளவு அதிகமா இருக்கு, மழை தீவிரமாவே இருக்கு, மக்கள் இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்கு?
இருக்குன்னு தான் சொல்லின்னு இருக்காங்க, சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம்
இருந்தாலும் சரி போய் கொடுத்துட்டு உடனே திரும்பிடலாம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கேன்.
மக்களோட இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்கு?
புரியல எனக்கு.
இயல்பு வாழ்க்கை என்ன, அன்றாட வாழ்க்கை எப்படி இந்த மழைனால எப்படி பாதிப்படைஞ்சிருக்கா?
ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியாலாம் இன்னும் தண்ணி அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்கு.
ம்.
வெளியேற்றுறாங்களா? வெளியேற்ற நடவடிக்கை
வெளியே ஏற்றுறாங்க. மழை விட்டுச்சுன்னா தண்ணி வெளியே போயிடுது.
இருக்கு.
ம்.
இப்போ ஒரு நேரம் நாள் மழைக்கே ஒரு தூரம் நிற்கிது. தொடர்ந்து இன்னும் 2 நாள் மழை பெஞ்சா எந்த மாதிரி இருக்கும் சூழ்நிலை இருக்கும்?
அதுதான் தெரியல.
ம் ம் சரி.
பஸ் வந்துச்சு, நான் போட்டுமா?
தமிழா சொல்லுங்க. தமிழா தமிழா. மழையோட பாதிப்பு இந்த ஏரியாவில் எப்படின்னே இருக்கு?
சார் நிறையவே இருக்குது.
ம்
ஆனால் மழை விட்டுச்சுன்னா தண்ணி வடிஞ்சிரும்.
ம்
ஆனால் மழை கண்டினியூவாக பேஞ்சினால தண்ணி போகிறதுக்கு இது. ஆனால் தண்ணி மழை விட்டுச்சுன்னா தண்ணி கண்டிப்பாக வடிஞ்சிரும்.
இப்போ ஒரு நாளே இவ்வளோ அளவு தண்ணி தேங்குறதுக்கு காரணம் என்ன இருக்கு?
ஆ ஆமாம், அது சரியான பராமரிப்பு இல்லை சார். அதுதான் சரியான பராமரிப்பு இருந்தால் தண்ணியெல்லாம் போயினே இருந்திருக்கும்.
ம் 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 கவர்மெண்ட் சைடில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுக்கு?
பராமரிப்பு இல்லை, அதனால தான். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் இல்லை சார்.
ம் ம் வட்ட வட்டம் நம்ம சென்னையில் வந்து மழை பெய்யுது, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்கு வருஷம் வருஷம்.
நீங்களே பார்க்குறீங்களா தண்ணி? ஆமாம், நான் சின்ன இல்லை நான் சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துன்னு தான் இருக்கிறேன். இந்த ப்ராப்ளம் ஓடினே குறைஞ்ச மாதிரி தெரியல.
ம் ஆனால் திரும்பி பாருங்க, இப்போ இந்த ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இப்போ ஒலிம்பியா பக்கத்தில் இவ்வளோ தண்ணி நிற்கிது.
ஆ
ஏன் ஒரு நைட்டு பெஞ்ச மழைக்கு இவ்வளோ தண்ணி நிற்கிது? ஏன் இன்னும் இந்த ஏரியா கிளியர் பண்ணாமல் இருக்காங்க?
தெரியலையே சார். ஏன்னா
ம் மக்களோட இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்குண்ணே?
தெரியல சார்.
ம்
மக்களெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் முடங்கி இருக்கிறாங்க.
ம் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் கிடைக்குதா?
ஆ கடைங்க சின்ன சின்ன கடைங்களாம் திறந்து வச்சுருக்கிறாங்க.
இப்போ மழையோட அளவு தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ இன்னும் போகிற போக
ஆமாம், இப்போ ஈவினிங், ஆமாம் ஈவினிங் தான் புயல் கரையை கிடக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
இன்னும் அதுக்கப்புறம் எப்படி இருக்குமான்னு தெரியல.
இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கு.
ஆ பாதிப்பும் அதிகமாக இருக்குமான்னு தெரியல
இப்போ நீங்கள் எந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க இப்போ?
சார். இப்போ ஒரு குழந்தை ஒன்று ஹாஸ்பிட்டலில் அட்மிட், எக்மோர் பேபி ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி அட்மிட் பண்ண அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகிறோம்.
ம் ம் சாப்பாடு போயிட்டு இருக்கீங்க. இந்த மழையிலையும் வந்து பொறுப்பாக.
ஆ சரி, ஆ போய் தான் அவனை என்ன பண்ணுது, வேறு வழி இல்லை.
ம் பஸ் எல்லாம் இருக்கா?
அங்கே அது கடவுளை நம்பி தான் சார் போகிறோம்.
ப்ராப்பராக போதா பஸ்? போகிறோம். சரி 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 சரி. இப்போ நம்ம அவங்க தான் வராங்களா?
ஆ.
மழையோட பாதிப்பு எப்படின்னே இருக்கு? இந்த ஏரியாவில் மழை பாதிப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப அதிகமாக தான் சார் இருக்குது.
ம் தண்ணி எப்படி?
தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லை சார்.
ம்
வசதி இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இவ்வளோ தூரம் தண்ணி நிற்க காரணம் என்ன?
ஏன்னா அடைப்பு இல்லை, அடைப்பு எடுக்கிறது இல்லை சார்.
ம் ம் ம்
காவாலெல்லாம் ரொம்ப அடைப்பாக இருக்குது. அதனாலேயே தண்ணி ரொம்ப தேங்குது.
இப்போ நேற்று நைட்டு ஒரு நாள் மழைக்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் மழை தீவிரமாக இருந்துகிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தால் சென்னையோட நிலைமை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பாதிப்பு அதிகமாக தான் சார் இருக்குது.
பாதிப்பு. மக்கள் வந்து இயல்பு நிலையில் இருக்காங்களா? மக்களுக்கு
இப்போ வெளியே வர்றதுக்கே பயப்படுறாங்க சார்.
ம் ம்
எல்லாருமே வீடு உள்ளே தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பால் விலைலாம் கொஞ்சம் ஏற்றிடுறாங்க இந்த டைமுன்னு பார்த்து.
ம் கவர்மெண்ட் என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஓரளவு எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் பாதிப்புன்றது அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது. இது மெயினான ஏரியா.
இங்கிட்ட ஓரமாக தம்பி, வண்டி வருதா? மெயினான ஏரியா இப்போ ஈக்காட்டுத்தாங்கல்லே இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது.
ம்.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ உங்கள் சூழ்நிலை வந்து நார்மல் இயல்பு வாழ்க்கையில் இருக்கீங்களா நீங்கள்?
ஏன்பா வெளியே எங்கேயும் போக முடியல சார், வேலைக்கு போக முடியல.
ம் ம்
கொஞ்சம் மார்க்கெட்டு கடைங்க நிறைய லாக் பண்ணி வச்சிடுறாங்க.
ம் ம் கொஞ்சம் அத்தியாவசியமே கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சார்.
ம்
பாதிப்பு ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ம்
கொஞ்சம் ஏதோ ஒரு அரசாங்கம், இந்த அரசாங்கம் ஏதோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்
தண்ணி தேங்காமல் எங்கேயுமே தண்ணி தேங்காமல் இருந்தால் எல்லா இடத்துலையும் கிளியரன்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும்.
ம்
அப்புறம் இன்னும் இதுக்கு மேலே இன்னும் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க.
ம் இப்போ ஒரு நாள் மழைக்கே இவ்வளோ தூரம் தண்ணி நிற்கிது.
என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு நாளைக்கு இன்னும் ரெண்டு, இன்னைக்கு நாளைக்கு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் குறையும் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அரசாங்கம் பண்ணணும், கவர்மெண்ட்டு நல்லா பண்ணணும். தண்ணி தேங்கக்கூடாது, எங்குமே ஒரு இடம் கூட இருக்கக்கூடாது.
ம் இப்போ ஈக்காட்டுத்தாங்கல் மெயினான ஏரியாலே இவ்வளோ தண்ணி நிற்கிது.
ஓகே,
மக்களோட இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு?
மக்களுடைய ரொம்ப பாதிக்குது.
ம்
கொஞ்சம் இது கொஞ்சம் கிளியரன்ஸ் பண்ணணும்.
ம்
இதை இருந்தாக்கா இந்த அதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணால் நல்லாயிருக்கும். அதுதான். ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
இப்போ பார்த்தீங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த ஏரியா கடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இயல்பு வாழ்க்கையே ரொம்ப இதாக இருக்குது. சரிங்களா? ஏரியா ஈக்காட்டுத்தாங்கல் பார்த்தீங்கன்னா ஒலிம்பியா பார்க் பக்கத்துலேயே கடல் போல காட்சி விளைஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த ஏரியாவில். பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருக்கு, மக்கள் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. மழையோட தீவிரம் வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. காற்றின் வேகம் இப்போ கொஞ்சம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. மழை தீவிரம் அடைஞ்சிருக்கனால வந்து மேலும் தண்ணியோட அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்த ஏரியாவில். எய்தாகல வர வாகனங்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. எல்லாமே முகப்புகள் போட்டு தான் வந்து இந்த ஏரியா கடந்துக்கிட்டு இருக்காங்க ரொம்ப சிரமப்பட்டு. அவுட் ஆஃப் சிட்டிலே இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. அதுவும் பாருங்க எந்த அளவுக்கு சிரமப்பட்டு இருக்காங்க மக்கள்.
இப்போ வந்து மலையில் வந்து நடந்துட்டு வர்றாங்க ஒருத்தவங்ககிட்ட, அவங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்போம். கார்கள் வாகனத்தில் போகிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த ஏரியா கடந்துக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே தண்ணி சூழ்ந்துருக்கு. சுற்றி எந்த சைடு பார்த்தாலுமே தண்ணி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒரு பேசுறேங்க. இப்போ பாருங்க, மலையில வந்து இப்போ சிரமப்பட்டு போகிறவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்குறோம். இப்போ ஒரு நிமிஷம் வாங்க. இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்க? தெலுங்கா? சொல்லுங்க, இப்போ எப்படி இருக்கு பாதிப்பு? தண்ணியோட அளவுல எப்படி இருக்கு? தண்ணி அதில் பட்டுச்சுன்னா மாறிட்டே இருக்கும். அதை அப்பப்போ தொடச்சுக்கோங்க. பேச பேச வாகனங்கள் பாருங்க, ரொம்ப மெதுவாக இந்த ஏரியா கடந்து செல்ற சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி பின்னாடி பின்னாடி காட்டு. பைக்கில் போகிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஏரியா கடந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப
இது எந்த இடம்?
ஈக்காடு தாங்கம்மா.
எடுத்தாங்களா?
ம்
ஆப்போசிட்ல போயினா தான் பஸ் நிற்கும்ல தாம்பரம்.
ஆ தான் ஆப்போசிட்.
சிக்னலே வருமா இல்லையா?
ம் பார்த்து போங்க.
இங்க இருக்க சிக்னலை காணோம்.
ம்
இங்க சிக்னல் இருக்கும்ல?
இந்த இருக்குமா. ம் ம்.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் கத்திப்பாறை கீழே பாருங்கள், எவ்வளோ தண்ணி இந்த ஏரியாவில் சூழ்ந்துருக்குன்னு. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கத்திப்பாரா பிச்சு கீழே. அந்த இடத்துல எவ்வளோ தண்ணி சூழ்ந்துருக்கு, வாகனங்கள் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த ஏரியாலே இவ்வளோ தண்ணி போக முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. இந்த ஏரியாவில் ரொம்ப சிரமப்பட்டு தான் வாகனங்களே இந்த இடத்த கடந்து சென்றுட்டு இருக்காங்க.
நல்லா அதிகமாக தான் இருக்குது. இந்த ஊர்காட்டில் அதிகமாக இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது. பழக்கத்தோட தண்ணி அதிகமாக இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், வெள்ளம் வந்துருக்கு, தண்ணி அதிகமாக.